ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம். வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா பதினைந்து. சிவாய நம என்று சிந்தித்து இருப்பவர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய்விடும். உலகத்தில் வாழும் மனிதர்களெல்லாம் விதியை வெல்ல முடியாது என்றுதான் சொல்வார்கள். அவர்கள் அறிவை பயன்படுத்தி விதியை வெல்லலாம் என்று அவர்கள் எண்ணுவார்கள். ஆனால் விதியை வெல்வதற்கு ஒரு எளிமையான வழி இருக்கிறது. அது சிவாய நம என்ற ஐந்தெழுத்தை சொல்வதால் வரும் நன்மை. சிவாய நம என்று சிந்தித்து இருப்பவருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. சிவாய நம என்று சொல்லிக் கொண்டிருப்பவருக்கு என்னுடைய வாழ்க்கையில் அந்த விதியை வெல்ல முடியும் என்று ஔவையார் இந்த வெண்பாவில் தெரிவிக்கிறார்.